Maayam studio subscriber எல்லாருக்கும் வணக்கம். நாம நினச்ச மாதிரி நம்ம ஈவெண்ட் சூப்பராக வந்திருக்குங்க. மொத்தமாக மூணு பார்ட்ஸாக நம்மளோட ஈவெண்ட்டை நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த மூன்று எபிசோட்ஸையும் பார்த்து முடிஞ்ச பிற்பாடு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும் மக்களே. நம்ம சேனலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க யாரெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ எல்லாருக்குமான கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்குது. நம்ம ஈவெண்ட்டில் என்னென்னலாம் நடந்துச்சு, முக்கியமான விஷயங்கள் எல்லா தருணமும் இருக்குது, மறக்காம பாருங்க. அந்த மூன்று எபிசோட்ஸ்க்கான வீடியோ லிங்க்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து மகிழுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Hindenburg உலக புகழ்பெற்ற ரிசர்ச் ஃபார்ம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க இழுத்து மூடிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Hindenburg research firm, இந்த ஃபேர்மை பார்த்து எந்த ஒரு பெரிய பிராண்ட் அலறுதோ இல்லையோ, இந்தியாவில் இருக்கிற மிக முக்கியமான பிராண்ட்ஸ், அதுலேயும் முக்கியங்களையும் முக்கியமான பிராண்டாக கருதப்படுற Adani இந்த குரூப் இருக்குல்ல, இவங்க கண்டிப்பாக லேசாக வச்சு பயப்படுவாங்க. ஏன்னா ஹிண்டன்பர்குக்கும் Adani குரூப்புக்கும் இடையில நடந்த கலேபரம் அவ்வளோ பெருசு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஷோ போக போக டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த Adani குரூப்புக்கு பெரிய தலைவலியாக இருந்தது இந்த Hindenburg தான். அப்படி இருந்த Hindenburg இதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுச்சுன்னா செவி வழி தகவலாம் கிடையாது மக்களே, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இதுக்கப்புறம் ஹிண்டன்பர்கை இழுத்து மூட போகிறோம் அப்படின்ட்டு. இந்த Hindenburg கடைசியாக பண்ண ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா பான்சி ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, இதை பற்றி தான். இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு, மறக்காமல் பாருங்கள். Hindenburg என்னென்ன கம்பெனிகளும் ஆப்படிச்சாங்கன்ற விஷயமும் அந்த ஒவ்வொரு வீடியோஸ்லையும் இருக்கும், அதை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ கடைசியாக இந்த ப்ராஜெக்டை முடிச்சாங்களா? முடிச்சுட்டு அவங்க என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ, அந்த ஹிண்டன்பர்கோட ஃபவுண்டர் இருக்கார்ல நேத்தன் ஆண்டர்சன், அவர் இப்போ ஒரு ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டால் யாருக்கு பெனிஃபிட் தெரியுமா? Adani குரூப்ஸுக்கு முதல் பெனிஃபிட் அவங்களுக்குன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பாருங்க, Adani குரூப் ஷேர்ஸ் இருக்குல்ல, அதோட மவுஸு பயங்கரமாக தூக்கி நிற்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் அவர் விட்டுருக்காரு. Hindenburg சார்ந்து ஒரு பெரிய சப்போர்ட் தெரிவிச்சிருப்பாங்களே, அவங்களுக்கு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட் அது. பட் அவங்களால பாதிக்கப்பட்ட சில கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு கொண்டாட்டத்திற்குரிய ஸ்டேட்மெண்ட் அது. அப்படி என்னப்பா ஆண்டர்சன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருன்னு கேட்குறீங்க? சொல்கிற மக்களே, என்ன சொல்லியிருக்கா அப்படி? என்னோட குடும்பத்தினர், என்னோட நண்பர்கள் அண்ட் என்னோட டீம்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், இனிமேல் Hindenburg இயங்காது, இதை நான் முழுமையாக கலைச்சிடுறேன் அப்படின்னு ஆண்டர்சனே சொல்லிட்டாரு. கலைக்கிற முழு அதிகாரம் கொண்டவர் அவர் தான், அவரே சொல்லிட்டாரு. இதுக்காக பல பேரும் பல காரணங்களை அடுக்கலாம். ஆனால் இதில் ஸ்பெசிஃபிக்காக இதுதான் ரீசன் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது பர்டிகுலர் த்ரெட்டு கிடையாது, யாரும் அச்சுறுத்தலை, எனக்கு எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது, அண்ட் பெரிய பெரிய பர்சனல் இஷ்யூ இருக்கிறதா சில பேர் நினைக்கலாம், அதுவும் கிடையாது. இப்படி எதுவுமே கிடையாது.
என்னோட டீம் இருக்குல்ல, அந்த டீம் மெம்பர்ஸு இவங்க ஹைலி டேலண்டடு. எங்கள் டீமை பற்றி உலகம் இந்த அளவுக்கு பேச காரணமே அந்த மெம்பர்ஸோட ஸ்கில்லு தான். இந்த இன்ட்ரெஸ்டட் ஃபர்ம்ஸ் இருக்கும்ல, அவங்கள இந்த டீமில் இருக்க மெம்பர்ஸை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வேலைக்கு ஃபுல்லாக பயன்படுத்தலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்கில்ஃபுல்லான ஸ்டாஃப்ஸு என்கிட்ட இருந்த ஸ்டாஃப்ஸு, அவங்களை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். They are brilliant, focused and easy to work with அப்படின்னு யார் சொல்கிறா? ஹிண்டன்பர்கோட பிதாமகன் ஆண்டர்சன். இந்த அளவுக்கு சர்டிஃபிகேட்டை ஓப்பனாக அவரோட டீம் இருக்கான அவங்க சார்ந்து சொல்லியிருக்காரு. ப்ரோ காரணமே வரல எங்கேயும் கேட்டிங்கன்னா, இங்கே வர நினச்சேன், பட் இங்கே வரல. கடைசியான ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, there is no particular reason முடிச்சார்ல, அதை திரும்ப ஒரு முறை சொல்லிட்டு, someone once told me, அதாவது ஒருத்தர் ஒரு முறை என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அப்படி, a successful career becomes a selfish act அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காராம். இது இவருக்கு உள் மனசுல ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருந்திருக்கான். இதனால இந்த முடிவு எடுத்திருக்கிறதா அவர் சொல்றாரு. நம்புற மாதிரியா இருக்கு இது. சரி ஓகே ரைட்டு விடுங்க. ஆண்டர்சன் எந்த காரணமும் குறிப்பிடாமல் இருந்தது இருக்குல்ல, அது எதுக்காகன்ற விவாதம் தான் இப்போ உலகம் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்களே, அந்த வாய்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சில பேர் சொல்றது இது கண்டிப்பாக Adani வேலையா இருக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் சொல்றது Adani க்கு இது சம்மந்தம் இல்லைப்பா, ட்ரம்ப் மஸ்க் இருக்குல்ல அந்த கூட்டணி, அவங்க தான் வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்றாங்க. ஏன் ப்ரோ அவங்கள கொண்டு வந்து இதில் சேர்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த Hindenburg ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. உண்மையான சம்பவக்காரன்னா அந்த நேத்தன் ஆண்டர்சன் தான் சொல்லணும். ஏன்னா அப்போ அவங்க கை வச்சது ட்விட்டரை. அப்போ தான் எலான் மஸ்க் அந்த ட்விட்டரை வாங்குற விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிட்டு இருந்த டைம். அதனால என்னவோ எலான் மஸ்க் இப்போ வேலையை பார்த்து விட்டுருக்காருன்ற மாதிரி தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் காரணங்களே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நம்ம சந்தேகிக்கலாம். அது என்னன்னா, சமீபத்தில் நடந்த விஷயம், ஒரு ரிப்பப்ளிகன் காங்கிரஸ்மேன், அவர் இந்த ஹவுஸ் ஜுடிஷியரி கமிட்டி இருக்குல்ல, இதில் ஒரு பகுதியாகவும் இருக்கிறவர். அவர் என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, அவங்க கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருக்காரு. இது போல Adani group இருக்குல்ல, இது சம்பந்தமா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இது வரைக்கும் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, என்னென்ன லிங்க்டு கம்யூனிகேஷன்ஸ்லாம் இது வரைக்கும் ஃபுல்லாக சேவ் பண்ணப்பட்டிருக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் சார்ந்து, இது எல்லாத்தையும் பாதுகாத்து பத்திரமா வைங்க, எனக்கு தேவைப்படுது அப்படின்னு அந்த நபர் இதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருக்காரு. இந்த ரெக்வஸ்ட்டை இவர் முன் வச்ச அடுத்த சில நாட்களுக்குள்ள தான் இந்த நேத்தன் ஆண்டர்சன் இந்த முடிவு எடுத்திருக்காரு, Hindenburg முடிச்சு விட்டுறேன், நான் இழுத்து மூடிடுறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கும் அந்த கலைக்கப்படுறதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கலாமா என்ன? ஓகே மக்களே, அடுத்து என்னப்பா செய்ய போறாரு ஆண்டர்சன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தரப்புலேருந்தே சொல்லியிருக்காரு. என்ன நம்ம சொல்றாரு, எனக்குன்னு நிறைய ஹாபிஸ் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும் ட்ராவலிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் நான் ஃபுல்லாக பண்ணி சந்தோஷமாக இருக்க போகிறேன், மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன். அந்தளவுக்கு நான் சேர்த்து வச்சிட்டேன் பணத்தை ஏற்கனவே. என்னோட ஃபியான்சி கூடவும் என் குழந்தை கூடவும் நான் குவாலிட்டியான டைமை ஸ்பெண்ட் பண்ண விரும்புகிறேன். போதும் சம்பாரிச்சது, நான் ஓடினதெல்லாம், இதுக்கப்புறம் நான் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக பண்ணுவேன். அதாவது அண்ட் லோ ஸ்ட்ரெஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கண்டிப்பாக நான் முதலீடு பண்ணுவேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. எப்படி உலகத்தை பார்க்க வச்ச ஒரு மனுஷன் கட்சியில் எங்கே வந்து நின்றுருக்காரு பார்த்தீங்களா? ஆனால் இதை ஏற்றுக்கலாங்க, அவரை வாழ்த்துலாம் அந்த நேரத்தில். Because காசை மட்டுமே பார்த்து ஓடிக்கிட்டே இல்லாமல் போத சம்பாரிச்சது, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காருல, இதுக்காக வாழ்த்துவோம். ரைட்டு. இந்த ஹிண்டன்பர்கை பற்றி ஆண்டர்சனை பற்றியும் பல பேருக்கும் சில விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும் இது வரைக்கும். அது எல்லாம் இப்போ தொகுப்பாக காட்டுற முழுமையாக பாருங்க, அப்பதான் புரியும் இவர் எப்பேற்பட்ட சம்பவக்காரர்னு. இவர் இந்த அமெரிக்காவோட மன்ஹாட்டன்ல ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்ல வசிச்சுக்கிட்டு இருந்தவர். ஒரு அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நேத்தன் ஆண்டர்சனை யாருன்னு கேட்டா கண்டிப்பா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்ப கேளுங்க, உலகம் முழுக்கவே தெரியுது நேத்தன் ஆண்டர்சன் தான். அவ்வளோ பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளோட கண்களில் விரல விட்டு ஆட்டுறதுன்னா இந்த மனுஷனுக்கு கை வந்து கலையா இருக்கு. இந்த நேத்தன் ஆண்டர்சன் யூனிவர்சிட்டி ஆஃப் கனெக்டிகட்ல இன்டர்நேஷனல் பிசினஸ் பட்டதாரிங்க, கிராஜுவேட் ஸ்டூடெண்ட். ஓகேவா? இவர் எங்க முதல்ல வேலை செய்யறாருன்னா ஃபேக்ட் செட் ரிசர்ச் சிஸ்டம்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனில, இது ஒரு டேட்டா கம்பெனிங்க, அதுல ஃபினான்ஸ் டீம்ல ஒர்க் பண்றாரு. இதுதான் அவரோட முதல் வேலை. இதுக்கப்புறமா சில இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்லயும் அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒர்க் பண்ண எல்லா இடங்கள்லையும் காசு விளையாடுற இடங்கள். ஸோ இதனால ப்ரெஷர் அப்படின்றதும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த உச்சகட்ட ப்ரெஷர்ஸை சமாளிச்சு சமாளிச்சு ஒரு பெரிய அனுபவத்தை அவர் கத்துக்கிட்டாப்ல. ஓ, இந்த நேரத்தில் ஃபண்ட் இப்படி தான் வரும், இப்படி தான் வெளியே போகும், இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோனா இப்படி தான் இருக்கும்னு ஃபுல்லாக எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிடுறாரு. கார்ப்பரேட் லீலைகளையும் ஃபுல்லாக கற்றுக்கிறாரு. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி உள்ள வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் சார்ந்து அப்படின்னா அந்த கம்பெனி எப்படி பிஹேவ் பண்ணுது, அவங்க எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டை லீகலாக காட்டுறாங்க, எவ்வளோ பணத்தை இல்லீகலாக வச்சு அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது இதுன்னு எல்லா கார்ப்பரேட் லீலைகளையும் இவர் தெரிஞ்சுக்கிறாரு. இவர் பண்ணல அந்த டைம்ல, ஆனால் இவரோட தான் கிளைண்ட்டாக வராங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த ஆண்டர்சன் அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறாரு, திருடனுக்கு தேள் கொட்டினா என்ன பண்ண முடியும், கத்தவும் முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணவும் முடியாது, சைலண்டாக இருக்கணும். அது மாதிரி இந்த கார்ப்பரேட் உலகத்துல எந்தெந்த பெரும் முதலாளிகள்லாம் தப்பு பண்றாங்க, சட்டத்தை ஏமாத்திக்கிட்டு அவங்கள நாம போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா இதுல நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாருங்க. எவ்வளவு வித்தியாசமா யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா? இதுக்கு அவரோட ரோல் மாடல் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹாரி மோர்கோபோலோஸ். இந்த நபரை பத்தி சொன்னா தனி வீடியோவை போடலாம், அப்பேற்பட்ட ஜித்து. இந்த ஸ்கிரீன்ல தெரியாருல, இவர் தான் அந்த ஹாரி. அறுபத்தி ஆறு வயசாகுது இப்போ அவருக்கு. இவரும் அதே அமெரிக்காவை சேர்ந்தவர் தான். இவர் இந்த அமெரிக்காவோட மேரிலாண்டில் இருக்க லயோலா காலேஜில் பிஏ படித்தவர். அதுக்கப்புறம் பாஸ்டன் காலேஜில் எம்எஸ் முடிச்சவர். நல்லா படிச்சவங்க, ஓகேவா? அதை இந்த அளவு யோசிச்சு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இந்த ஃபினான்ஷியல் ஃப்ராட் இன்வெஸ்டிகேட்டர் உலக அளவில் பெரிய ஆட்கள் யாருன்னு எடுத்தீங்கன்னா அதில் டாமினண்ட்டாக இருக்கவர் ஹாரி தான். அதாவது இந்த பணத்தை பேஸ் பண்ணி இந்த வர்த்தக உலகத்தில் யாராவது விளையாடுறாங்க அப்படின்னா மனுஷன் கண்டுபிடிச்சிருவாப்புல. இந்த போலீஸ் எப்படி திருடனை கண்டுபிடிக்கிறான் ட்ரேஸ் பண்ணி, அதே மாதிரி தான் இவரும் இந்த ஃபினான்ஷியல் வேர்ல்டுல ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. பேர்னி மேடாஃப் ஸ்கேம் ஆக்சுவலாக உலக புகழ்பெற்ற ஒரு ஸ்கேமுங்க இது. இந்த ஸ்கேமை தோலுரிச்சு காட்டினது வேற யாரும் இல்லை, ஹாரி தான். இந்த ஹாரியை தான் நம்ம நேத்தன் அவர்கள் தன்னோட ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாப்ல, மானசீக குருவாக எடுத்துக்கிட்டாரு. இதே மாதிரி நாமளும் ஃபினான்ஷியல் ஃப்ராடுலன்ஸை ஃபுல்லாக கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த முதலாளிகளை அப்படியே மையமாக வச்சு நம்ம காசு பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நேத்தன் hindenburg research அப்படின்ற ஃபேர்மை நிறுவுறாரு. இந்த ஃபேர்மை ஃபவுண்ட் பண்றதுக்காக அவரு வெளியில இருந்துலாம் உதவி கேட்கலங்க.
தன்னோட கை காசை போட்டு ஓன் கேபிட்டல்ல இந்த ஃபேர்ம் ஆரம்பிச்சிட்டாரு. ஃபாரன்சிக் ஃபினான்ஷியல் ரிசர்ச் ஃபேர்மா இது ஆரம்பிக்கப்படுது. அதாவது ஒரு இடத்துல கொலை நடந்துருச்சுன்னு வைங்க, அந்த கொலை செஞ்சது யாரு, இந்த குற்றவாளி ட்ரேஸ் பண்றதுக்காக நிறைய தடயங்களை தேடி போவாங்க பார்த்தீங்கன்னா போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம். அது மாதிரி ஃபினான்ஷியல் வேர்ல்டுல பெரிய பெரிய லாபம் எதனா நிறுவனம் பார்த்துக்கிட்டே இருக்கு, ஷார்ட் டேர்ம்ல பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு இவ்வளோ காசு எப்படி வந்தது, எப்படி இந்த ஃப்ளோ போயிட்டு இருக்கு, இது எல்லா தடயங்களையும் தேடி தேடி கண்டுபிடிப்பாங்க, ரீசர்ச் மூலமா கண்டுபிடிப்பாங்க. இப்பேற்பட்ட ஒரு ஃபேர்ம் தான் இது. இப்போ உங்களுக்கு டவுட் வரும், ஏன்பா நிறைய பேர் வச்சிருக்கலாமே, எதுக்காக அந்த ஃபேர்முக்கு hindenburg அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்ற டவுட் வரும். அதுக்கான விளக்கத்தையும் சொல்றேன். இந்த ஒரு ஏர்ஷிப் இருக்குல்ல, இதை பார்த்துக்குங்க. இந்த ஏர்ஷிப் வெடிச்ச ஒரு நிகழ்வுக்கு பேர் தான் இந்த hindenburg disaster. Nineteen thirty செவன்ல நடந்ததுங்க. என்னாச்சுன்னா nineteen twenty five to nineteen thirty four இந்த காலகட்டங்களில் ஜெர்மனோட அதிபராக இருந்தவர் பால் வான் hindenburg. இவரோட பேரை தான் இந்த குறிப்பிட்ட ஏர்ஷிப்புக்கு வச்சாங்க. இது ஃபங்க்ஷன் ஆனது பார்த்தீங்கன்னா அமெரிக்கால, ஆனால் இது இயக்குனது ஜெர்மனியர்கள். ஸோ அதனால தான் அந்த நாட்டில் அதிபராக இருந்தவரோட பேரை இந்த ஏர்ஷிப்புக்கு வச்சிருந்தாங்க. இது பிளான் பண்ண மாதிரியே நல்லா பறக்க தான் செஞ்சது. ஆனால் லேண்ட் ஆகிறப்ப மிகப்பெரிய தீ பிடிச்சு விபத்து ஏற்படுதுங்க. பதிமூன்று பயணிகள், இருபத்தி ரெண்டு க்ரூ மெம்பர்ஸ் உட்பட முப்பத்தி அஞ்சு பேர் உயிரிழக்கிறாங்க. இருபத்தி மூன்று பயணிகள், முப்பத்தி ஒன்பது க்ரூ மெம்பர்ஸ் உட்பட அறுபத்தி ரெண்டு பேர் உயிர் பிழைக்கிறாங்க. ஹை ப்ரொஃபைல் டிசாஸ்டரா இப்போ வரைக்கும் யூஎஸ் ஹிஸ்டரியில பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த டிசாஸ்டர் தான். இப்பேற்பட்ட டிசாஸ்டர் கார்பரேட் உலகத்துல நடந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பார்க்க முடியுதா? இதனாலதான் இந்த ஃபேர்முக்கு hindenburg அப்படின்னு பேர் வச்சாப்ல நேத்தன் ஆண்டர்சன். இந்த hindenburg ஃபேர்மோட முக்கிய கவனம் எங்க இருக்கும்னா, முதல்ல அக்கவுண்டிங் இர்ரெகுலாரிட்டிஸ். அதாவது ஒவ்வொரு கம்பெனிலையும் ஃபண்ட் எவ்வளவு உள்ள வருது வெளியே போகுதுன்ற கணக்கை மெயின்டைன் பண்ணுவாங்களே, இதுல ஏதாவது முறைகேடு நடக்குதா, இதுதான் அவங்களோட முதல் நோக்கமா இருக்கும், இதை கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறமா மிஸ் மேனேஜ்மெண்ட். இந்த கம்பெனியில நிர்வாக அளவில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த board of directors, managing director கீழே வர ஒரு சிலர், அந்த டீமு, இது போல நபர்கள் யாராவது தங்களோட அதிகாரங்கள் மூலமா ஏதாவது சட்ட விரோதமா பண பரிவர்த்தனை ஈடுபடுறாங்களா, இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா அன்டிஸ்க்ளோஸ்டு ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது பதிவு செய்யப்படாத இந்த தேர்ட் பார்ட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், இந்த ஷெல் கம்பெனிஸ் மூலமெல்லாம் பணம் வருது பார்த்தீங்களா, இது மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. இது போல பண பரிவர்த்தனை எதனா இருந்தால் அதை மோப்ப முடிப்பாங்க. இந்த மூணு தான் இந்த hindenburg முக்கியமாக கவனம் செலுத்துகிற இடங்கள். இந்த ஹிண்டன்பர்கோட டேக் லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்மேட் டிசாஸ்டர்ஸ். இந்த ஏர்ஷிப் டிசாஸ்டர் ஆச்சு பாருங்க, அது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் தான், மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறம் மனுஷ உயிரை எடுத்து இருந்துச்சு. இந்த ஃபினான்ஷியல் வேர்ல்டுலையும் இதே விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல, ஏன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக சட்டவிரோதமாக பல பேரும் பல பெரும் முதலாளிகள் ஈடுபடுவாங்களே, ஸோ அதை குறிக்கிற மாதிரி தான் மேன்மேட் டிசாஸ்டரா அவங்க டேக்லைனே வச்சிருக்காங்க. இவங்க பணம் பார்க்க துடிக்கிறாங்க அப்படின்னா hindenburg என்ன முதல்ல பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பிளைனிங் த கேஸுங்க. அதாவது அந்த கம்பெனியை பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிட்டு அதை பற்றி முழுமையான ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்கள வெப்சைட்டில் போட்டு ஃபுல்லாக உலகத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா bets against the target company. இது மாதிரி அவங்க டார்கெட் பண்ணுற கம்பெனிக்கு எதிராக பெட்டு வைக்க ஆரம்பிப்பாங்க.
மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா hoping to make a profit. இதெல்லாம் நடந்த பிற்பாடு என்ன நடக்கும்? ப்ராஃபிட் பார்க்கறது தான். இப்போ ஒரு குழப்பம் வரும், அது எப்படி இதெல்லாம் நடந்தால் ப்ராஃபிட் பார்க்க முடியும்னு இப்போ தெளிவாக சொல்கிறேன். நம்ம நேத்தன் ஆண்டர்சனை ஷார்ட் செல்லர் அப்படின்வாங்க. இதை பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லிங் அப்படின்ற டேர்ம் ஒன்று இருக்குது. இதனால தான் அவருக்கு ஷார்ட் செல்லர்ன்ற பேர் வருது. இந்த ஷார்ட் செல் பண்ணுற நிறைய பேரும் உங்களால் பங்குச்சந்தையில் பார்க்க முடியும். அதில் ஒருத்தர் தான் இவரும். இவர் தலைமையில் அந்த Hindenburg கம்பெனி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸோட வேல்யூலாம் குறைஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டார் லாபம் பார்ப்பாங்க. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் என்ன நடக்கும், பங்குகளை வாங்குவோம், அதுக்கப்புறம் விற்போம். இது தலைகீழாக நடந்தால் பங்குகளை விற்கிறோம், அப்புறம் வாங்குறதா இருந்தா புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது இவங்க டார்கெட் பண்ணுறாங்களா ஒரு கம்பெனி, அது சம்மந்தமாக ரிப்போர்ட்டை ஃபுல்லாக ரெடி பண்ணிடுவாங்க. அது கண்டிப்பாக அந்த டார்கெட் பண்ணப்பட்டிருக்க கம்பெனிக்கு எதிராக தான் அமைய போகுது அந்த ரிப்போர்ட். ஏன்னா அதுக்கு தான் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியாச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் முதலீட்டாளர்கள்லாம் ஷாக் ஆவாங்க. அந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த ஷேர்ஸ் வேல்யூ அப்படியே டவுன் ஆகிட்டு இருக்கும். இந்த இது போல் ஒரு ஷாக்கான தகவல் ஒரு கம்பெனியோட ஒட்டுமொத்த க்ரோத்தையும் ஷேர் மார்க்கெட்டில் காலி பண்ணி விட்டுருமா? அது இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல. இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டேட்டா அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கல இந்த ஃபேமுக்கு, ஏன்னா இவங்களால தான் ஷேர் மார்க்கெட்டில் அவ்வளோ பெரிய கிராஷே வருது. இதை மனசில் வச்சுக்கிட்டு ஷார்ட் செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட்டுன்னு வித்துட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக உள்ள எடுக்கிறது. இந்த வேலையை பார்த்து பார்த்து தான் பல நிறுவனங்கள் ஆட்டம் காண வச்சிருக்காங்க. அது என்னப்பா பல நிறுவனன்ற, சின்ன சின்ன நிறுவனமாக இருக்கும் அதெல்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. கை வச்சதெல்லாம் பெரிய ஆளுங்க தான். இந்த கேஜிஎஃப்ல டயலாக் வருமே, ஏதோ பத்து பேர் அடிச்சு டான் ஆகணும், நான் கிடையாது, நான் அடிச்ச பத்து பேருமே டான் தானு. லிட்டரலாக அந்த மனுஷன் அதாங்க பண்ணியிருக்காப்ல. பதினாறு பேர் அடிச்சிருக்காப்ல, பதினாறு பேருமே டான் தான், பதினாறுமே பெரிய பெரிய கம்பெனிஸ் தான். இதுல ஹிண்டன்பர்கோட ஹை ப்ரொஃபைல் பெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனிக்கு எதிராக தெரியுமா? உலக புகழ்பெற்ற நிக்கோலா கார்பரேஷன் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு எதிராக. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் செப்டம்பர் மாதம் இவங்க பண்ண சம்பவம் இருக்க Hindenburg, அந்த குறிப்பிட்ட நிறுவனம் ஆடியே போயிடுச்சுங்க. அந்த நிறுவனத்தை உருவாக்குனார் பாருங்க, ஃபோன் பண்ணார்ல, அந்த மனுஷன் என்ன பண்றது தெரியாம முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோ விஷயம் நடந்துச்சு அந்த நிறுவனத்துக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நேத்தன் ஆண்டர்சன் அப்படின்ற ஒற்றை நபர் தலைமையிலான அந்த சின்ன டீம் தான், அந்த Hindenburg ஃபேர்ம் தான். என்ன ஆச்சுன்னா, இந்த Hindenburg ஃபேர்ம் அந்த நிறுவனத்தை டார்கெட் பண்ணிட்டாங்க. யார? இந்த நிக்கோலா கார்பரேஷனை டார்கெட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரீசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்பாட்டுக்கு நேரில் போகிறாங்க, அங்கே ஒர்க் பண்ண பெரிய பெரிய தலைகள் கிட்ட பேசுகிறாங்க, அது மேட்ரு ஃபுல்லாக கறந்துடுறாங்க. அவங்க கறந்துட்டு இருக்க அதே நேரம் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த நிக்கோலா கார்பரேஷன் இருக்குல்ல, இது தரப்புல இருந்து ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ. அதில் என்ன அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, உலகத்திலேயே இந்த எலக்ட்ரிக் ட்ரக்கை உருவாக்குறதுல நாங்கள் தான் டாப்ல இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து எங்களோட ப்ராடக்ட் ஒன்று வருது, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த ப்ராடக்ட் வருது, வேகமான வாகனம் இது, பிச்சுக்கிட்டு ஓடும். இந்த வாகனத்தோட ஸ்பீடுக்கு வேற எந்த ஒரு ட்ரக்கும் உலகத்துல ஈடு கொடுக்க முடியாது. என்ன கரடுமுரடான பாதையா இருந்தாலும் வாகனம் பிச்சுக்கிட்டு ஓடும், அது இதுன்னு பயங்கரமா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க. ஹிண்டன்பர்குக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அப்போ தெளிவாக தெரிஞ்சிடுச்சு ஏதோ இன்வெஸ்டர்ஸை கவர்றதுக்காக ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவங்க இந்த கம்பெனி சேர்ந்தவங்க. ஆக்சுவலாக இது அவ்வளோ தூரம்லாம் போகிற ஒரு வாகனம் கிடையாது. டெக்னாலஜி இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, அது கூட இவங்க பொய்யா தான் சொல்லியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக கவரணுன்றதுக்காக கிடைச்சதுப்பா வீடியோன்னு. இந்த வீடியோ பொய்யானது அப்படின்ட்டு இந்த Hindenburg ஃபர்ம் நிரூபணம் பண்ணிடுச்சு. ஸோ தவளை தாவாயில கெட்ட மாதிரி ஆயிடுச்சா. அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருதுங்க. இப்போ Adani குரூப் சொல்லிட்டு இருக்கு பாருங்க, ஓ எங்களுக்கு எதிராக நீங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்களா, நாங்கள் உங்களை கோர்ட்டில் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. யாரோ Hindenburg. ஆனால் Hindenburg என்ன சொல்லியிருக்கு, எங்களுக்கு சந்தோஷம், தாராளமாக கோர்ட்டுக்கு வாங்க, கிளற கிளற இன்னும் நிறைய உண்மைகளை நாங்கள் போட்டு உடைக்க ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதா கனெக்ட் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு? இதுலேயும் இதே தான் நடந்துச்சு. அமெரிக்க நீதிமன்றத்தில் கேஸ் வந்துச்சுங்க. அங்கே ஃபுல்லாக விசாரிச்சு பார்த்த நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, உங்களை நம்பி வர இன்வெஸ்டர்ஸை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, அவங்க கிட்ட இருக்க பணம் உங்களுக்கு தேவை அப்படின்றதுக்காக நிறைய பொய்யை சொல்லியிருக்கீங்க, ஸோ இதுக்காக நீங்கள் இவ்வளோ பணத்தை அபராதமாக செலுத்துங்கன்னு கோடிக்கணக்கான பணத்தை நீதிமன்றம் அபராதமாக விதிச்சது அந்த கம்பெனிக்கு. அது மட்டுமா, இந்த நிக்கோலாவோட ஃபவுண்டர் இருக்கார்ல ட்ரெவர் மில்டன், இவரை ஒரு ஃப்ராடுன்னு நீதிமன்றமே சொல்லிச்சு. நீதிமன்றத்தையே சொல்ல வச்சவர் தான் நேத்தன் ஆண்டர்சன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போதைக்கு இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான நபர் யாரா இருப்பா? ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை நான் சொல்ல விரும்பல. மணி is always ultimate. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.